ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் உருளைக்கிழங்கு, அவல், அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் மட்டுமே பயன்படுத்தி ஒரு சூப்பரான evening snacks potato balls ரொம்பவே ஈஸியாக அதே நேரத்தில் குயிக்காக எப்படி பண்ணுறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுக்கு வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் மட்டுமே போதும். ஸோ இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்நாக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு அவல் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இதில் அரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கப் அவலுக்கு அரை கப் தண்ணி கரெக்டாக இருக்கும். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஊற விட்டுறலாம். அடுத்ததாக ரெண்டு உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சு அதோடைய ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த உருளைக்கிழங்கை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மேஷ் பண்ணியாச்சு. இது தனியாக இருக்கட்டும். அடுத்ததாக நம்ம ஊற வச்ச அவல் ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், தண்ணி எல்லாமே வந்து நல்லா ட்ரை ஆகிட்டு இந்த அவல் வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இதை வந்து ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த ஊற வச்ச அவலை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே மேஷ் பண்ணி வச்சுருக்கக்கூடிய உருளைக்கிழங்கை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது ரெண்டுத்தையும் வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணியாச்சு. அடுத்ததாக ஒரு கால் கப் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். தயிரோட டேஸ்ட் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா விட்டுருங்க, இது ஃபுல்லாகவுமே ஆப்ஷனல் தான், சேர்க்கலனாலும் ஓகே தான். அடுத்ததாக இதில் பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயம், பொடியாக கட் பண்ண மூணு பச்சை மிளகாய், ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், ஆஃப் டீஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், முக்கால் டேபிள் ஸ்பூன் சால்ட், பொடியாக நறுக்குன கொத்தமல்லி. இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இதை கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்படியே விட்டுறலாம். அடுத்ததாக இதில் மூணு டேபிள் ஸ்பூன் மைதா மாவு, மைதா வேண்டான்னா கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கலாம். மாவு ரவையெல்லாம் ஆட் பண்ணதுக்கப்புறமா இது எல்லா இடத்துலையுமே கம்ப்ளீட்டாக ஈவனாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறப்போ தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்ல. மிக்ஸ் பண்ணும்போது ரொம்ப ட்ரையாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். பட் மிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா இது கரெக்டான கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்காம வந்து இதை கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ்க்கு வந்து இதை அப்படியே விட்டுடலாம். டூ மினிட்ஸ்க்கு அப்புறமா கையில் லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இதை வந்து குட்டி குட்டி பால்ஸாக வந்து நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு இதை ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. கையில் ஆயில் அப்ளை பண்ணலன்னா இதை உருண்டை பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் கையில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு பெருசாக வேணுமோ அந்த அளவுக்கு வந்து இதை பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க.
பாருங்கள், இது எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டி பால்ஸாக ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ ஆயிலில் வந்து நம்ம இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாக இருக்குது. இதில் வந்து நம்மளுடைய பொட்டேட்டோ பால்ஸ்லாம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து உடனே திருப்பி விட வேண்டாம். ஒரு ஒரு நிமிஷத்துக்கு வந்து இது ஒரு பக்கம் நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமா இதை திருப்பி விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் இது வந்து நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு அந்த இன்னொரு பக்கமும் வந்து இதை ஒரு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் ஃப்ரை ஆகணும் அப்படின்னு அவசியம் இல்லை. ஏன்னா ஏற்கனவே உருளைக்கிழங்கெல்லாம் வந்து நல்லா வெந்து தான் இருக்குது. ஸோ இது எல்லா பக்கமும் ஈவனாக ஃப்ரை ஆனால் போதும். ஸோ இது நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சு எல்லா பக்கமும். இது ஆயிலிருந்து இப்போ வெளியில் எடுத்துடலாம். அடுத்த பேட்சும் வந்து இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு இதை வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலைகளை தூவிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய பொட்டேட்டோ eveningsnacks வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.